டாஸ்மாக்க மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். Twenty four hours open. Twenty four hours குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நினைச்சு நாங்க ஆட்சி நடத்துறோம். டாஸ்மாக்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். Twenty four hours open. எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்ன ஈக்காவும் எஸ்ஆர் போயிடுவாங்களா? இல்ல பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்ல நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவா சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துவான் இல்ல, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓபன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட்.